எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
நல்லெண்ணம் நல்லதுதான், நடைமுறைப்படுத்த முடிந்தால். முன்னொரு காலத்தில் ஒரு பெரிய அடர்ந்த காட்டில் நிறைய விலங்குகள் வாழ்ந்து வந்தன. அவைகள் அனைத்தும் ஒன்று கூடி ஒரு சிங்கத்தை அரசராக தேர்ந்தெடுத்தன. அந்த சிங்கம் மிகவும் நல்ல குணம் கொண்டது. எப்போதும் அமைதியை விரும்பியது. ஆனால் அந்த காட்டில் உள்ள விலங்குகள் அனைத்தும் ஒன்றுடன் ஒன்று சண்டை போட்டுக் கொண்டிருந்தன. இதனால் அந்த காட்டின் அமைதி சீர்குலைந்தது. இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று எண்ணிய சிங்கம் காட்டிலுள்ள அனைத்து விலங்குகளும் ஒரு இடத்தில் கூட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தது. சிங்கத்தின் வேண்டுகோளை ஏற்று அனைத்து விலங்குகளும் ஓரிடத்தில் கூடின. அங்கு வந்த சிங்கம் அவர்கள் மத்தியில் பேச ஆரம்பித்தது. நான் இந்த காட்டை அமைதியாக வைக்க விரும்புகிறேன். எனவே நான் ஒரு அரச கட்டளை பிறப்பிக்கப் போகிறேன். நீங்கள் அனைவரும் அதை மதித்து நடப்பீர்களா என்று கேட்டது. உடனே அனைத்து விலங்குகளும் நீங்கள் ஆணையிடுங்கள் மன்னா, நாங்கள் அதன்படி நடக்கிறோம் என்றன. பின்னர் அந்த சிங்கம், இன்று முதல் ஓநாய்களும் ஆடுகளும் மான்களும் புலிகளும் மற்ற பிற எதிரி விலங்குகளும் ஒன்றாகவே வாழ வேண்டும். இதுவே எனது ஆணை என்றது. இதனைக் கேட்ட முயல் ஒன்று கைகளை தட்டி ஆர்ப்பரித்தது. அது மிகவும் மகிழ்ச்சியாக சத்தமாக பின்வருமாறு சொன்னது. நாங்கள் இந்த ஆணையை மிகவும் வரவேற்கிறோம். எங்களைப் போன்ற மென்மையானவர்கள் எந்த பயமும் இல்லாமல் வலிமையானவர்கள் பக்கத்தில் வாழ்வதற்கு காலம் காலமாக நாங்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறோம். அப்போது அங்கே இருந்த ஒரு வேட்டை நாய் ஒன்று இந்த குரல் எந்த பக்கம் இருந்து வருகிறது என்று பார்த்தது. அது முயலை பார்த்ததுதான் தாமதம், முயல் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அந்த இடத்தை விட்டு ஓடியது. இந்த கதையின் நீதி சில விதிமுறைகள் கேட்பதற்கு நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் நடைமுறையில் அது சாத்தியமில்லை.
இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.